அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நான் அவர்களின் பின்னே உதரையில் அமர்ந்திருந்தேன் அப்போது அவர்கள் சிறுவரை நிச்சயமாக நான் உமக்கு சில விஷயங்களை கற்றுத்தருவேன் அல்லாஹின் கட்டளைகளை நீர் பேணுவீராக உண்மை அவன் பாதுகாப்பான் அல்லாஹை நீர் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து வருவீராக உமக்கு முன்னே அவனே நீர் அறிவீர் நீர் கேட்டால் அல்லாஹ்விடம் கேட்பீராக நீர் உதவி தேடினால் அல்லாஹ்விடமே உதவி தேடுவீராக இந்த சமுதாயம் ஏதேனும் உமக்கு நன்மை செய்ய ஒன்று சேர்ந்தாலும் உமக்கு அல்லாஹ் எழுதி வைத்ததை தவிர வேறு எதையும் அவர்களால் கொடுக்க முடியாது மேலும் ஏதேனும் உமக்கு தீமை செய்ய அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் உமக்கு அல்லாஹ் எழுதி அவர்களால் உமக்கு தீங்கிழைக்க முடியாது எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டது பதிவுகளின் ஈடுகள் சுருட்டப்பட்டு விட்டது என்பதை நீர் அறிந்து கொள்கிறார்கள் என நபி சொல்லாம் அலிவாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள்